Hello friends, welcome back to my channel. டிராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க டிராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவ பயங்கரமான கோவத்துல வந்து ஒரு கோடாரியை எடுத்துட்டு வந்திருப்பாள். அதை வந்து தியா படுத்திருக்க பெட்ல வந்து ஓங்கி அடிச்சுட்டே இருக்கா. அவளுக்கு ஆத்திரம் தீர்ற வரைக்கும் அந்த வச்சு அந்த பெட்ல அடிச்சுட்டே இருக்கா. அப்புறம் பாக்குறா, என்ன ஒரு சவுண்டுமே வரல, எந்த அசைவுமே இல்ல, ரத்தமும் வரல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த பெட்ஷீட்டை எடுத்து பாப்பா. உள்ள பார்த்தா பில்லோ மட்டும்தான் இருக்கும். அப்ப அவ உடனே யோசிக்கா, இது வந்து தியாவோட பிளானா இருக்குமோ, நம்ம வேற இப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பா. கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ரதன் சிங்கும் தியாவும் வந்துடுறாங்க. இவன் ஓடி போய் வந்து இன்னொரு ரூம்ல வந்து ஒளிஞ்சுக்கிறா. அப்போ வந்து தியா வந்து சோகமா இருக்கா. உடனே ரதன் சிங் சொல்றான், உங்க அக்கா வந்து இந்த மாதிரி சொன்னாங்க உன்னை பத்தி, நீ வந்து குடும்பத்துல இருக்க யாருக்குமே பிடிக்கல, ஆனா நீ எப்படி என்னைய பாத்துக்க போற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க அப்படின்னு நம்ம அக்காவே நம்ம இப்படி சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து தியா வந்து சோகமாயிருவா. தியா வந்து அவங்க அக்கா இப்பெல்லாம் பேசிட்டாலேன்னு சொல்லிட்டு அழவே ஆரம்பிச்சிருவா. உடனே ரதன் சிங் வந்துட்டு உடனே தியாவை ஹக் பண்ணிடுவான். ஹக் பண்ணிட்டு, தியா நான் உனக்கு எப்பவும் நான் உன் கூட இருப்பேன், குடும்பத்துல இருக்க யாரும் உன்னை பத்தி தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, நான் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆறுதல் சொல்லுவான். அதுக்கப்புறம் தியா வந்து வா ரதன் சிங், நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்கேஜ்மெண்ட் பத்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாத்ரூமுக்கு வந்து போக போறாங்க. அத்தைக்காரி வந்து அந்த ரூம்ல ஒளிஞ்சிட்டு இருந்தால அவ வந்து ரதன் சிங்கும் தியாவும் இந்த பக்கமா வராங்களேன்னு சொல்லிட்டு அவ பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்குவா. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பாத்ரூமுக்கு தான் வந்து சீக்ரெட் எல்லாம் பேசுவாங்கிறது அவளுக்கு தெரியாதுல. அதுக்கப்புறம் அத்தைக்காரி வந்து பாத்ரூம்குள்ளேயும் போயிட்டு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சு நின்னுட்டு இருப்பா. ரதன் சிங்கும் தியாவும் உள்ள வந்துருவாங்க. வந்துட்டு என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி பேச போவாங்க. டக்குன்னு யாரோ கீழ இருந்து ரதன் சிங் தியா சீக்கிரம் கீழே வாங்க, ரொம்ப அவசரம் அப்படிங்கிற மாதிரி கத்துவாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் அவசர அவசரமா கீழே போயிருவாங்க. கீழே வந்து பார்த்தா தியாவோட அக்கா இருக்கால, அவ வந்து வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருப்பா. உடனே ஆயுஷ் வந்து எதுக்கு இப்படி ஓவரா பண்ணிட்டு இருக்க, எதுக்கு இப்படி எல்லாம் drama பண்ற அப்படிங்கிற மாதிரி அவனும் வந்து அவ அக்காட்ட சண்டை போட்டுட்டு இருப்பான். இப்படி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சண்டை போடுவாங்க. அதாவது தியாவோட அக்காக்கும் ஆயுஷ்க்கும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. ரெண்டு பேருக்குள்ள எப்பவுமே சண்டை நடந்துட்டே தான் இருக்கும். ஆயுஷ்க்கும் வந்து ஒரு பேடான பாஸ்ட் லைஃப் இருந்திருக்கும், தியாவோட அக்காவுக்கு வந்து ஒரு பேடான பாஸ்ட் லைஃப் இருந்திருக்கும். ரெண்டுமே மீறி தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் பண்ணிருப்பாங்க. அதுவும் இல்லாம தியாவோட அக்காவுக்கு வந்து ஆயுஷ் எப்ப பார்த்தாலும் ஹோட்டல் வேலை, தியாவுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இவளுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதனாலயும் உங்களுக்குள்ள வந்து சண்டை வந்துட்டே இருக்கும். உடனே டக்குன்னு தியா வந்து அவங்க அக்காட்ட வந்து பேசுறா, இந்த மாதிரி நீ இப்படி பண்ணாத, உனக்கு வந்து ஆயுஷ் வந்து என் கூட வேலை பார்க்கறதுனா உனக்கு பிடிக்கல, இனிமே வந்து அவங்களுக்கு வேற வேலை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன், என் கூட வேலை பார்க்க மாட்டாங்க, போதுமா, இப்ப நீ வீட்டுக்குள்ள போ அப்படிங்கிற மாதிரிலாம் சமாதானப்படுத்துறா. ஆனா அவ வந்து கேட்கவே மாட்றா. தியா தான் வந்து ஆயுஷ்க்கும் தியாவோட அக்காக்குமே வந்து ஒரு மேரேஜ் பண்ணி வச்சிருப்பா போல. உடனே தியாவோட அக்கா சொல்றா, நீ எனக்கு பண்ண எதையும் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயங்கரமா ஹார்ஷா பேசி விட்டுட்டு அழுதுட்டே அவளும் உள்ள வீட்டுக்குள்ள போயிடுறா. உடனே தியாவும் ரதன் சிங்கும் அப்படியே பேசிட்டே வராங்க. அப்ப தியா வந்து ரொம்ப அழவே ஆரம்பிச்சிடுறா, நம்ம அக்கா இப்படி பேசிட்டாலே அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுதுட்டே இருக்கா. உடனே ரதன் சிங் வந்து கர்ச்சீஃப் எல்லாம் எடுத்து கொடுத்து அழாத அப்படிலாம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே மேல வர பாக்குறாங்க. அப்ப பார்த்தா நம்ம அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவளை வந்து பாத்ரூம்குள்ள வச்சுட்டே வந்து ரதன் சிங்கும் தியாவும் லாக் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அவன் என்ன பண்றான்னா கையில இருக்க கோடாரியை வச்சு அந்த கதவையே உடைச்சிடுறா. அந்த சவுண்டை கேட்டு ரதன் சிங்கும் தியாவும் அவசர அவசரமா மேல என்ன சவுண்ட் அப்படிங்கிற மாதிரி வராங்க.
அதுக்குள்ள அத்தைக்காரி உடைச்சிட்டு அந்த சோஃபாக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறா. இவங்க எல்லாரும் வந்து இப்படி பாக்குறாங்க ரெண்டு பேரும், என்ன இப்படி எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு கீழே வந்து அந்த கோடாரி எல்லாம் கிடக்குமா அதெல்லாம் எடுத்து பார்த்தோன்னே தியா டக்குன்னு போய் அவளோட பெட்ஷீட்டை எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறா. பார்த்தா அந்த பில்லோல இருக்க தலவாணி எல்லாம் பிஞ்சு செதறி கிடக்கும். அதை பார்த்தோன்னே தியாக்கு ஷாக் ஆயிரும். ரதன் சிங்கும் பயங்கரமா ஷாக் ஆயிருவான். ரதன் சிங் சொல்றான், தியா உன்னை யாரோ கொல்ல முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். ஆமா ரதன் சிங், என்னை யாரோ வந்து இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பத்தியா நம்ம என்கேஜ்மெண்ட் பிளான போட்டோம்னா ஒவ்வொரு இதா வந்து வெளியே வருது பத்தியா. அப்புறம் அத்தைக்காரி வந்து அந்த இடத்த விட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுறா. உடனே தியாவும் ரதன் சிங்கும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப தியா சொல்றா, பாத்தியா ரதன் சிங், நம்ம போட்ட பிளான் வந்து எவ்வளவு அழகா ஒர்க் அவுட் ஆகுது பாத்தியா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே ரதன் சிங் சொல்றான், தியா நீ ரொம்ப பாதுகாப்பா இரு, உன்னோட உயிருக்கு வந்து இப்ப ஆபத்து வந்துருச்சு என்னால அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கான். உடனே தியா சொல்றா, நான் என்ன பாத்துப்பேன் ரதன் சிங், நீ உன்னைய பாத்துக்கோ, உன்னையும் ஃபர்ஸ்ட் காப்பாத்துறதுதான் முக்கியம், மத்தபடி வேற எதுவுமே பெருசு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவ வந்து தண்ணியை மேல ஊத்திட்டு ரொம்ப கோவமா என்ன நான் இப்படிலாம் பண்ணிட்டேன் இப்படின்னு ரொம்ப அந்த நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்து யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா. அப்புறம் ரதன் சிங் வந்து கிட்ட வந்து அவளை பாக்குறான். தியா நீ இத்தனை வருஷமா என்னை எவ்வளவு பாதுகாப்பா பாத்துக்கிட்டா, இப்போ வந்து உனக்கே ஆபத்து வந்துட்டு நான் எப்பவுமே உன் கூட இருந்து உன்னை நான் வந்து சேஃப்டியா பாத்துக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளோட பக்கத்துலயே உட்காந்துட்டு கன்னையும் கையில வச்சுட்டு அவ தூங்குறத அப்படியே பாத்துட்டே இருப்பான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஆயிருது. தியா வந்து ஹோட்டலுக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆயிட்டு வெளியே வருவா. பார்த்தா வெளியே வந்து ரூம்ல வந்து நிறைய ட்ரெஸ் ஜுவல்லரிஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்து வேலைக்காரங்க வச்சு நிப்பாங்க. உடனே இதெல்லாம் இங்க இங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பா. டக்குன்னு ரதன் சிங் வந்துட்டு, இல்ல தியா இன்னைக்கு வந்து லீவ் எடுத்துக்கோ, ஏன் அப்படின்னா நீ வந்து என்கேஜ்மெண்ட்க்கு தேவையான ட்ரெஸ் ஜுவல்லரி எல்லாம் சூஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே தியா சொல்லுவா, இப்போ இதுக்கு என்ன அவசரம், இன்னும் நாள் இருக்குல்ல, அப்ப சூஸ் பண்ணிக்கலாம், நான் வந்து ஹோட்டல்ல எனக்கு முக்கியமா வேலை இருக்கு, இன்னைக்கு நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஒன்னும் இல்ல தியா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க பாரு, ரொம்ப என்னால முடியவே இல்லை, ஃபீவரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ரதன் சிங் என்னன்னா தியாவோட உயிருக்கு ஆபத்து இருக்குல்ல, அதனால அவளை வந்து சேஃப்டியா பாத்துக்கணும், அதனால அவளை ரூம்லயே வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் தாட்ல வந்து ஒவ்வொரு காரணமா சொல்லிட்டு இருப்பான். ஆனா தியா வந்து அதெல்லாம் முடியாது, நான் வந்து ஹோட்டலுக்கு போகணும், ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவா. உடனே ரதன் சிங்கும் சரி தியா அப்ப நீ இன்னும் கொஞ்ச நாள்ல என்கிட்ட எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவல, அதனால நானும் வந்து உன் கூட வந்து கத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தியா கூட போவான். அப்போ ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து ஒரு சூட் கேஸ்ல இருந்துட்டு ஒரு பொருளை காட்டுறான். உடனே அத்தக்காரியோட தங்கச்சி வந்து என்னது இது அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே தியா அதை கையில எடுத்துட்டு இது வந்து கன்னு, கோல்டால செய்யப்பட்ட கன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அந்த மீசக்காரன் இருக்கான்ல, அவனுக்கு வந்து தங்கம் வைரம் அப்படின்னா வந்து ரொம்ப ஆசையா, அதனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா ஓவரா என்னெல்லாமோ பேசிட்டு என்ன ஷூட் பண்ணு என்ன ஷூட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே தியா சொல்றா, கண்ணுதான் கோல்டு, உள்ள இருக்க புல்லட் வந்து வெறும் சில்வர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறா. அப்புறம் தியாவும் ரதன் சிங்கும் ஹோட்டலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியில வந்து ஒருத்தன் ஆப்போசிட்ல நடந்து வந்துட்டு இருக்கான். உடனே ரதன் சிங் அதை பார்த்துட்டு இவன் தியாவை எதுவும் பண்ண வரானோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு டக்குன்னு தியாவை வந்து இந்த பக்கமா புடிச்சு இழுத்துறான். ஆனா எதிர்த்தாப்புல வந்தவன் வந்து அவன் பாட்டுக்கு போயிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து அங்க பேசிக்கிட்டு இருக்கான். உடனே தியா கேக்குறா, என்ன ரதன் சிங் பண்ற, நீ என்ன வந்து சேஃப் கார்ட் பண்றியா, எனக்கு செக்யூரிட்டியா வேலை பார்க்க போறியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. இல்லையே நான் அப்பெல்லாம் ஒண்ணும் பண்ணலையே, நான் சும்மா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியா வந்து டக்குன்னு ரதன் சிங் பாக்கெட்ல இருந்து கன் எடுத்துறா. அப்ப இது எதுக்கு நீ வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே ரதன் சிங் வந்து முழிக்கிறான், ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு வந்து ஒரு மேனேஜர் மாதிரி ஒருத்தர் வந்து தியாராணி இந்த மாதிரி இந்த ஃபைல்லாம் கொஞ்சம் செக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு போறான். ரதன் சிங் வந்து அங்கே நின்னுட்டு சுத்தி சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். தியாவும் அந்த மேனேஜர் ஃபைலை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரும் தியாவும் வந்து ஃபைல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே நமக்கு யாஷோட அம்மா தான் காட்டுறாங்க. அவ மேல இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு அந்த மேனேஜர் இருக்கால அவனை வந்து ஃபைல் செக் பண்ற மாதிரி அனுப்புனதே இவ தான். எதுக்காக அனுப்பியிருப்பானா, தியா வந்து கரெக்டா அந்த ஹோட்டல்ல வந்து ஒரு பெரிய லைட் மாதிரி மாட்டியிருப்பாங்க, அதுக்கு நேரா நிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் வந்து இந்த பிளானை போட்டிருப்பா. இன்னொரு சைடு அந்த லைட்டோட கயிறை வந்து யார் பிடிச்சிருப்பா அப்படின்னா யாஷோட அப்பா வந்து பிடிச்சிருப்பான். முகத்தெல்லாம் மூடிட்டு அதை வந்து தியாவை எப்படியாவது இன்னைக்கு கொன்றணும் அப்படின்ற நோக்கத்தோடய அங்க நின்னுட்டு இருப்பான். உடனே இங்கிருந்து யாஷோட அம்மா வந்து சிக்னல் கொடுக்குறா, தியா வந்து கரெக்டான பொசிஷன்ல நிக்கா, நீங்க வந்து உங்க வேலையை காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அவன் டக்குன்னு கயிறை விட போறான். டக்குன்னு ரதன் சிங் வந்து இங்க வா தியா நம்ம போலாம் அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கான். உடனே தியா சொல்றா, ஒரு நிமிஷம் இரு, நான் ஒரே ஒரு செக் பண்ணிட்டு வந்துடுறேன் அந்த ஃபைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்பவும் போய் அந்த லைட்டுக்கு நேராவே நிக்கிறா. அவ கரெக்டா அந்த பொசிஷன்ல நிக்கிறத பார்த்துட்டு யாஷோட அப்பா வந்து அந்த கயிறையும் விட்டுறான். அந்த லைட்டை நேரா வந்து தியா மேல விழ வருது. இது வந்து ரதன் சிங் பார்த்துட்டு தியா அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே வந்து ரதன் சிங் ஓடி வரான். அப்புறம் தியாவை வந்து டக்குன்னு பிடிச்சு அந்த பக்கமா இழுத்து அங்க கீழே விழுந்துடுறா தியா. லைட் வந்து சில்லு சில்லா வந்து நொறுங்கிருது. அப்போ ஒரு குரல் கேக்குது, தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் கேக்குது. உடனே தியா திரும்பி பாக்குறா. பார்த்தா ரதன் சிங் வந்து ஆப்போசிட் சைடு நின்னுட்டு இருக்கான். அப்போ உடனே தியா யோசிக்கிறா, அப்ப நம்மளை காப்பாத்துனது யாரு அப்படிங்கிற மாதிரி கீழே பாக்குறா. பார்த்தா அந்த இடத்துல ஒருத்தன் இருக்கான். அப்போ பார்த்தா அவன் மேல வந்து தியா படுத்திருக்கா. அவன் காப்பாத்துனதுல வந்து ரெண்டு பேருமே போய் கீழே விழுந்திருக்காங்க. உடனே தியா அவனை பார்த்தோன்னா பயங்கரமா ஷாக் ஆகுறா. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் எழுந்துடுறாங்க. உடனே அந்த ஆள் இருக்கான்ல, அவன் வந்து தியாட்ட பேச வரான். தியா வந்து யாஷோட அப்பா வந்து தப்பிச்சு ஓடுவாரு, அதை வந்து தியா பாத்துருவா. உடனே அந்த பக்கமா ஸ்பீடா ஓடிட்டு அவனை துரத்திட்டே போறா யாஷோட அப்பாவை. அப்போ ஒரு கட்டத்துல அவனை பிடிக்கவே முடியலன்னதும் தியா வந்து என்ன பண்ணிடுறா அப்படின்னா கன் எடுத்து கால்லயே வந்து ஷூட் பண்ணிடுறா. அவன் வந்து ரத்தம் வழிஞ்சு வழிஞ்சு அப்படியே வந்து யாஷோட அம்மா வந்து எப்படியோ காப்பாத்தி ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிடுறான். அப்புறம் யாஷோ அந்த இடத்துக்கு வந்துடுறான். அப்புறம் தியாவும் யாஷோ எங்க போனா அப்படிங்கிற மாதிரி சுத்தி சுத்தி தேடிட்டே இருக்காங்க. அவனுக்கு பிளட் வடிஞ்சிருக்குல்ல, அந்த தடத்தை பார்த்துட்டே பின்னாடியே போறாங்க. அது வந்து ஒரு ரூம் கிட்ட வந்து முடிஞ்சிருது. அப்ப இவன் வந்து இந்த பேலஸ்குள்ளதான் எங்கேயோ இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரதன் சிங் வந்து தியாவை வந்து வா தியா, நீ வந்து ரூமுக்கு வா, நம்ம போலாம், உன் கையில அடிபட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். உடனே இல்ல நான் வரல, எனக்கு இது ரொம்ப முக்கியம், அவனை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியே தியா சொல்றா. உடனே ரதன் சிங் வந்துட்டு வேணாம் தியா வா, நம்ம போலாம், உனக்கு கையில அடிபட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தியாவை வந்து கூட்டிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்ல ஒரு இடத்துல உட்காந்துட்டு தியாக்கு மருந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் உட்காந்துட்டு இருக்கான். அப்ப டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்து தியாவை காப்பாத்தினால ஒருத்தன், அவன் வந்து தியாவோட கையை பிடிச்சி கையில இருக்கிற ரத்தத்தெல்லாம் தொடச்சு மருந்து போட்டு விட்டு கட்டு போட்டு விட்டுட்டு இருக்கான். ரதன் சிங் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறான். தியாவும் ஒன்னும் சொல்ல மாட்டா, இதுக்கு இவன் யாரு இப்பெல்லாம் பண்றான் அப்படிங்கிற மாதிரி அவன் ஷாக்கோடய பார்த்துட்டு இருக்கான். இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.